வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தம்பி வந்து யுவராஜ் ராகு கேது ஜாதகங்க. வந்து பார்த்திங்கன்னா ராசி வந்து விருச்சிக ராசி, நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம், லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா மீன லக்கணம். பிறந்தது 6:35. இவங்க புதன்கிழமை பிறந்திருக்காங்க. 9வது இருங்க, ராகு கேது இருக்குது தம்பிக்கு. 19/9/1996. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபா. தம்பி முடிச்சிருக்கிறது டிப்ளமோ மெக்கானிக்கு, ட்ரபிள் ஒர்க்ஸு, ட்ரிபிள் ஒர்க்ஸு பிஸ்னஸாக. இவங்க வந்து 50,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அப்பா பேர் பாலகிருஷ்ணன், அம்மா பேர் மாலதி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. நேட்டிவ் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடிங்க. தூத்துக்குடியில் வந்து இருக்காங்க. அதாவது பூர்வீக தூத்துக்குடி. அதாவது அண்ணனுக்கு 2 பேர், அவங்க 2 பேர்த்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. தம்பி ஒன்று. இப்போ இவங்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்காங்க. அதாவது JN road, behind Shiv Sena ஷாக, JN road, மும்பையில் இருக்காங்க. அதாவது பூர்வீகம் வந்து தூத்துக்குடியும், இப்போ இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்காங்க. தம்பி பார்த்திங்கன்னா அதாவது இதுக்கான மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் ராகு கேது, அதாவது பூர்வீகம் தூத்துக்குடி இருந்து அங்கே மும்பை போகிறதுக்கு சம்மதமாக இருந்தால் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. ஃபோட்டோ ஜாதகம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். இந்த அக்கா ரொம்ப நல்ல மாதிரிங்க. நானே இந்த ஒரு 4-5 மாதமாக அந்த அக்காட்ட பேசிட்டு தான் இருக்கேன். 3 பசங்க, 2 பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இது தம்பி 3வது பையன். இது உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களே அனைவருக்கும் இந்த லிங்க்கை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.